நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
இது உங்கள் வேட்பாளர் டாக்டர் மகேந்திரன் அவர்கள். நீங்கள் தலைவனை தேடாதீர்கள், நீங்கள் தான் தலைவர்கள். அதை மறந்து விடாதீர்கள். அதை மறந்தால் நீங்கள் அடிமைகளாக வாழ வேண்டி வரும். அதற்கு அனுமதிக்காதீர்கள். அனுமதித்தது போதும், பொறுத்தது போதும், பொங்கி எழுங்கள். பல ஊர்களில் இவர்களை நுழைய விடுவல் விடுவதில்லை. இதை நீங்கள் பார்க்கிறீர்களா இல்லையா? ஆளுக்கு ஒரு டிவி வச்சு அதை எவ்வளவுதான் அவர்கள் இருட்டடிச்சாலும் உங்களுக்கு வந்து சேருகிறது. எங்கள் புகழ் அப்படித்தான் உங்கள் மத்தியில் பரவியது. அதற்கு காரணம் எங்கள் நேர்மை மட்டுமல்ல, உங்கள் ஆதரவும் தான். நம் வீட்டு பெண்கள் வயது வரம்பில்லாமல் ஆறு இருபது என்று கற்பழிக்கப்படுகிறார்கள். அதற்கு இன்று வரை மன்னிக்க வேண்டும், அவமானப்படுகிறோம், எங்கள் ஆட்சியில் இது நடந்து விட்டது என்று சொல்லவே இல்லை. நேர்மையானவன் அதை சொல்லுவான். பிச்சை பாத்திரத்தை ஏத்திக்கிட்டு எங்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு கேட்கிற எம்பிக்களாக இவர்கள் போகக்கூடாது. அங்கே பிரதமர் யாராக இருந்தாலும் மரியாதையை மாண்புமிகு பிரதம மந்திரிக்கு கொடுத்து விட்டு எங்களுக்கு சேர வேண்டியதை கொண்டு வந்து சேருங்கள். நீங்கள் போடுவது பிச்சை அல்ல, நாங்கள் உங்களுக்கு அளிக்கும் வரி பணத்தில் நியாயமாக எங்களுக்கு சேர வேண்டியதை கொண்டு சேருங்கள். எங்களுக்கு எது பிடிக்கிறதோ, எது எதெல்லாம் வேண்டும் என்று நினைக்கிறோமோ, எந்தெந்த மதங்கள் எல்லாம் வேண்டும் என்று நம்புகிறோமோ அவையெல்லாம் எங்களுக்கு வேண்டும் தான். மதம் உங்களுக்கு ஒரு விதமான மருந்து என்று நான் உணரும் அளவுக்கு எனக்கு பகுத்தறிவு உள்ளது. என்னுடைய சிந்தனையை உங்கள் மீது திணிக்க மாட்டேன். நாங்கள் பேசுவதெல்லாம் உங்களை வந்து அடைய எல்லா ஊடகங்களும் எங்களுக்கு உதவுவதில்லை. அதனால் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறேன்.